Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக சொற்பொழிவுன்ற பேரில் முன்ஜென்ம பிறவியில் வந்து நீங்கள் பாவம் செய்தனால தான் நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் வந்து கை கால் ஊனமாக பிறக்கிறீங்க, இப்படி வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக இருந்தது. மிக மிக கண்டிக்க தகுந்தது. பெண்கள் பள்ளியில் பிள்ளைகள் எல்லாரையும் உட்கார்ந்து வந்து ஒரு மாட்டுக்கொட்டையில் அடைக்கிற மாதிரி அடைச்சி இதுதான் பரம்பொருள், இதுதான் மெய்ப்பொருள், தவறான கருத்துக்களை வந்து நீங்கள் திணிக்கிறீங்க. ஆன்மீக சொற்பொழிவுக்கே நீங்கள் ஃபிட்டில். இன்னைக்கு காலத்துக்கு எது தேவையோ அதை பேசாமல் உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா திணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்படி அதை ஏற்றுப்பாங்க? இது தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் இது வந்து அந்த பள்ளி நிர்வாகம் மட்டுமே இல்லை, அந்த பள்ளி நிர்வாகத்தை தாண்டி யாரோ ஒருத்தர் இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க. இவங்க திராவிட மாடல் சொல்கிறாங்க, இந்த மாதிரியான பேச்சுக்கெல்லாம் இவங்க அனுமதிக்கிறாங்க. இது அமைச்சர் கவனத்துக்கு வராமல் இருந்திருக்கும். ஒட்டுமொத்தம் தமிழ்நாடு முழுவதும் அறிக்கைகள் பாய்ந்திருக்கு. இது நான் கேட்கணும், அப்பப்போ பண்ணிட்டே இருப்பீங்களா? ஏற்கனவே நடிகர் தாமு விஷயத்திலேயே இது வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுது. paramporul foundation, ஆன்மீக ஃபவுண்டேஷன், இது மாதிரி பல பேர்கள் வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன அங்கீகாரம் இருக்குது? மாணவர் மத்தியில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு பொதுவான ஒரு அரசு பள்ளியில் வந்து பிள்ளைகளுக்கு தேவை கல்வி. அந்த கல்வியை கொடுக்காம விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து நான் உங்ககிட்ட ஒரு ஆன்மீக சொற்பொழிவாதியை பற்றி பேச போகிறேன் சார். இப்போது சமீபத்தில் நியூஸில் ஃபுல்லாக சர்ச்சையாக போயிட்டு இருக்குது. ஸ்கூலில் போய் பேசிட்டு ஒரு சின்ன பிரச்சனையெல்லாம் உருவாக்கிட்டு வந்தார். யார் அவர்?
சின்ன பிரச்சனை தான் சார், நாடே எரிஞ்சிட்டு இருக்குது, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சார் அது.
யார் அவர்? என்ன பேசினார் ஃபர்ஸ்ட்?
சார், மகாவிஷ்ணுன்றவர் அவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவாளர்ன்ற அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக அவர் போயிருக்கார். ஃபஸ்ட்டு பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக சொற்பொழிவுன்ற பேரில் மூட நம்பிக்கைகளை வந்து, மூட நம்பிக்கைகள்ன்றத விட கேட்டிங்கன்னா, நம்ம நேரடியாக அவர் சொன்னோம்னா உடனே இப்படி வந்துடுவாங்க சில பேர் ஆன்மீகவாதிகள்லாம், நீங்கள் வந்து இறை நம்பிக்கைன்றது மூட நம்பிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு. இவர் இறை நம்பிக்கையோடு விட்டுருந்தா பரவாயில்ல. அதனால முன்ஜென்ம பிறவியில் வந்து நீங்கள் பாவம் செய்தனால தான் நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கை கால் ஊனமாக பிறக்கிறீங்க, இப்படி வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக இருந்தது. மிக மிக கண்டிக்க தகுந்தது. அதை உடனே அங்கேயே ஒருத்தர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறார். முன்ஜென்மம் என்பது இருக்குதா இல்லையான்றது மிகப்பெரிய சர்ச்சை, மிகப்பெரிய கேள்வி. அது அதுக்கு எனக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. முன்ஜென்மம் இருக்குதுன்னு கேட்டால் சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கப்பட்டதான்னு கேட்டால் இல்லை, அங்கொன்று இங்கொன்றும் ஒரு கதையாக சொல்லப்படுது, அவ்வளோதான். அப்படி போது முன்ஜென்மத்தில் வந்து செய்த பாவத்தில் தான் இந்த ஜென்மத்தில் இருக்கிறவங்க தான் வந்து கொஞ்சம் ஊனமாக பிறக்கிறாங்கன்னு சொல்கிறது இது மிகப்பெரிய வந்து கண்டிக்க தகுந்தது, வன்மையாக கண்டிக்க தகுந்தது. இப்போ அது வந்து சர்ச்சையாயிடுச்சு இந்த அசோக் நகர் ஸ்கூல் விஷயம். இப்போதைக்கு ரீசெண்டாக வந்து தலைமை அந்த ஆசிரியர் வந்து பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. இப்போ கோரிக்கைகள் வலுவாக இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, வந்து சம்மந்தப்பட்ட நபர் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்கணுன்ற அந்த மாதிரியான கோரிக்கைகள் வலுத்து இருக்குது. மிகப்பெரிய வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு தீப்பொறி மாதிரி பார்த்துக்கிட்டு இப்போ வந்து பல இடங்களில் வந்து இப்போ அதாவது தமிழ்நாடு முழுவதுமே ஒரு அறிக்கை விட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு அன்ஆத்தரைஸ்டு வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சுக்கலாம் சார், இங்கே paramporul foundation, ஆன்மீக ஃபவுண்டேஷன், இது மாதிரி பல பேர்களை வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன அங்கீகாரம் இருக்குது, இவங்கெல்லாம் யார், இவங்களுக்கு என்ன பயிற்சி இருக்குது, இவங்க பேசக்கூடியதெல்லாம் வந்து உண்மைதானா, இதெல்லாம் வந்து மாணவர் மத்தியில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு அரசு பள்ளியில் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்லிட்டு நீங்கள் குறிப்பிட்ட ஒரு வந்து ஒரு இறைவனை வந்து நீங்கள் திணிச்சால் கூட அதை வந்து அங்கே இருக்க அத்தனை மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கிறாங்களா? இங்கே இந்து கடவுள்களுக்கே வந்து பல கடவுள்கள் இருக்கிறாங்க. பெருமாளை வணங்குறவங்க இருக்கிறாங்க, முருகரை வணங்குறவங்க இருக்கிறாங்க. அதை கடந்து மத ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறைவனே வேறுபடக்கூடிய ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பொதுவான ஒரு அரசு பள்ளியில் வந்து பிள்ளைகளுக்கு தேவை கல்வி. அந்த கல்வியை கொடுக்காம விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நபர்கள் வந்து பண்ணும்போது அது வந்து இன்றைக்கி வந்து நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
ஸோ அதே மாதிரி சார், இவர் எப்படிப்பட்டவர், எதனால இதுக்குள்ள வந்தாரு அப்படிங்கிறது?
இதுவரையிலும் சார், இதுவரையிலும் அவருடைய பின்புலங்கள் எதுவுமே வந்து வெளியாகவே இல்லை. அவர் யாருன்னே தெரியவில்லை. ரொம்ப இளம் வயது உள்ளவராக இருக்கிறாரு. ஒரு தாடியை வளர்த்துட்டு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு வந்து ஒரு மூத்தவராக தன்னை காட்டிக்க பார்த்துருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இளம் வயது, எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வயது இருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். அப்படி தான் இருக்குது அவர் பார்க்கும்போது. இவர் யார், இவருக்கு யார் பயிற்சி கொடுத்தாங்க, எந்த வந்து அப்படிதான் இல்லை, அப்படிதான் இருக்குது.
30 வயசுல இப்படி ஒரு ஆன்மீகவாதியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ரெண்டாவது அந்த பேசக்கூடிய தோரணைகள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சார், ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளருக்கு கோபம் வரவே கூடாது, கோபமே வரக்கூடாது. அங்கே இவர் அவ்வளோ வந்து ஆவேசமாக வந்து ஒரு கேள்விகள் கேட்குறாரு இல்லையா? இதெல்லாம் எதிர்கேள்வி கேட்குறவங்க கிட்ட பேசினா பரவாயில்ல, அங்கே தான் சர்ச்சை ஆகுது. அங்கே எதிர்கேள்வி தமிழாசிரியர் வந்து ஒருத்தர் பேசும்போது தான் அங்கே சர்ச்சை ஆகுது. அந்த சர்ச்சைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இணங்கி பதில் சொல்லணுமே தவிர அங்கே நீங்கள் தவறான வார்த்தைகள் இல்லை ஆவேசமான கோபமான வார்த்தைகள்னால் நீங்கள் அதுக்கு ஃபிட் இல்லை. ஆன்மீக சொற்பொழிவுக்கு நீங்கள் ஃபிட் இல்லை. ரெண்டாவது நீங்கள் பண்ணக்கூடிய இடம் கேட்டால் மாணவர்கள்கிட்ட. ஸோ கேள்விகள் கேட்கப்படாத வந்து ஒரு சமூகம். ஏன்னா மாணவர் பருவத்தில் வந்து கேள்விகள் கேட்க மாட்டாங்கன்ற உங்களுக்கு ஒரு எண்ணம். கேள்விகள் விட்டால் பிரித்து மேய்ஞ்சிடுவானுங்க பசங்க, அது வேறு விஷயம். ஆனால் பெண்கள் பள்ளியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து நீங்கள் ஒரு சொற்பொழிவாளர்ன்ற பேரில் வந்து நீங்கள் பிள்ளைகளை எல்லாரையும் உட்கார்ந்து வந்து ஒரு மாட்டுக்கொட்டையில் அடைக்கிற மாதிரி அடைச்சி நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் நீங்கள் திணிக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ அடுத்த ஜென்ரேஷன் என்ன சார் ஆகும்? இங்கே எதுவாக இருந்தாலும் தவறு தான். இங்கே கிறிஸ்துவ மிஷனரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இறை நம்பிக்கைன்ற பேரில் வந்து நீங்கள் வந்து ஒரு மதத்தை திணிக்கிறதும் தவறு தான். அதே மாதிரி இந்துக்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்மீக சொற்பொழிவு பண்ணுறேன், இதுதான் பரம்பொருள், இதுதான் மெய்ப்பொருள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து போன ஜென்மத்தை செஞ்ச பாவம் தான் நீங்கள் இப்படி அனுபவிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து தவறான கருத்துக்களை வந்து நீங்கள் திணிக்கிறீங்க. இது ஒவ்வாத கருத்துக்கள், இயற்கைக்கு முரணான கருத்துக்கள்.
இது இவங்களே பணம் கொடுத்து இந்த மாதிரி கல்வி ஸ்கூல்ல போய் பண்ணுவாங்களா சார்?
அதுதான் தெரியல, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் வந்து விளங்கலை. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான நடவடிக்கை
ஏன்னா பேசுறதுக்கு ஆட்கள் நிறைய இருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை கூப்பிட்டு இருந்திருக்கலாம், இல்ல ஒரு கலெக்டர்.
சார். நீங்கள் அதுதான் சார் இங்கே இதுதான் சார் கோளாறு சார். நீங்கள் என்ன சார், நீங்கள் வந்து ஐஏஎஸ் எல்லாம் நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க போல இருக்க. நீங்கள் வேறு வந்து இங்கே என்ன இங்கே அந்த டிக்டாக்ல நடிக்கிறல்ல ஒருத்தி, ஒரு பொம்பளை நடிக்குதுல்ல, அந்த பொம்பளையை கொண்டு வந்து சீஃப் கெஸ்ட்டாக விட்ட ஸ்கூல்லாம் இருக்குது. நீங்கள் வேறு ஒன்று. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இது வந்து நீங்கள் ரொம்ப உயர்வாக நினைக்கிறீங்க. Correct. IAS, IPS sir, motivational ஸ்பீக்னா நான் சொல்கிறேன் கேளுங்க சார். நீங்கள் ஒரு பொது எந்த இடத்துல நீங்கள் அது அது பிள்ளைகள்கிட்ட தான், மாணவர்கள்கிட்ட தான் கிடையாது சார். நீங்கள் எந்த இடத்துல ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல நீங்கள் பேசுகிறீங்கன்னா கூட சரிங்க, நீங்கள் பேசக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பினரும் ஏற்றுக்கணும் சார். யாராவது ஒரே ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு கேள்வி வரக்கூடாது. அதுதான் மோட்டிவேஷனல் ஸ்பீக்குன்றது. அவர் முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர், சாரி முன்னாள் காவல்துறை அதிகாரி கலியமூர்த்தி பேசுவார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவர் பேசுகிறது அத்தனையும் அறிவுரை, யாரும் எதிர்கேள்வி ஒருத்தர் போடவே முடியாது. அதுதான் மோட்டிவேஷன். அங்கே எது அவருடைய சொந்த கருத்தெல்லாம் அங்கே திணிக்கவே மாட்டார். இதுதான் இது இந்த கைபேசியால் எவ்வளோ சிக்கல்கள் வருது. ஒரு ஒரு பாயிண்ட்டும் எடுத்து பேசுகிறார். இன்றைக்கி அவரெல்லாம் இன்றைக்கி யாரும் அங்கே கூப்பிட்றதில்ல சார். நீங்கள் என்ன பேசுகிறீங்க, நீங்கள் எனக்கு என்ன ஐஏஎஸ் கூப்பிடணும். ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக் கொடுக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சார். சுற்றுச்சூழலை பற்றி பிள்ளைகளுக்கு விளக்கலாம். இன்றைக்கி காலத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை, ரொம்ப ரொம்ப தேவை. சுற்றுச்சூழல் பற்றி கேட்கலாம். ஒரு என்ன போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் இருக்கிற ஒரு அதிகாரியை கூட்டு வந்து பேச வைக்கலாம். அவங்க எவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேரை இன்வெஸ்டிகேட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான வந்து ஒரு அதிகாரிகள் கூட்டு வந்து பேசுறாங்க. இன்றைக்கி காலத்துக்கு எது தேவையோ அதை பேசாமல் இன்றைக்கி ஒரு இளைய சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை சிக்கி தவிக்குது, மாணவர்கள் மத்தியில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு அதிகாரியை கூட்டு வந்து பேச வைங்க.
இது எப்போ சார் அரசியலாக மாற ஆரம்பிச்சிச்சு இந்த இஷ்யூன்றது?
அரசியல்ன்றது இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு சர்ச்சை வரும்போது கேட்டால் பொதுவான ஒரு எதிர்ப்பு வரும்போது இவங்க திராவிட மாடல் சொல்கிறாங்க, ஆனால் அரசு பள்ளியில் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இவங்க அனுமதிக்கிறாங்க. அப்படி அரசியல் ஆகுது, ஆக்கப்படுது. இது அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய கவனத்துக்கு வராமையாக இருந்திருக்கும். ஸோ இதனுடைய பின்புலம் என்னன்றது இனிமேல் தான் விசாரிக்கப்படும். இப்போ வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒட்டுமொத்தம் தமிழ்நாடு முழுவதும் அறிக்கைகள் பாய்ந்திருக்கு. இது நான் கேட்கணும், அப்பப்போ பண்ணிகிட்டே இருப்பீங்களா? ஏற்கனவே தாமு, நடிகர் தாமு விஷயத்திலேயே இது வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுச்சு. அறிக்கையில் வந்து எல்லா பள்ளிகளுக்கும் அனுப்புனாங்க. இது மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு யாரையும் இது மாதிரி அனுமதிக்காதீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இவன் எந்த ரூட்டில் வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, மெய்ப்பொருள், பரம்பொருள், இப்படி இப்படி நுழைஞ்சிருக்கான். அவனுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா பாருங்க. அவனுக்கு என்ன தெரியும்? 30 இப்போ உங்களுக்கே எப்படி இருக்குன்னா எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு 54 வயசு ஆகுது. அவனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் என்னன்னு சொல்ல முடியும்? அவனுக்கு என்ன, அவனுக்கு அவன் வாழ்க்கையை இன்னும் ஆரம்பிச்சாரான்னு தெரியல முதல்ல. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுங்க, இதெல்லாம் வந்து ஒரு முதிர்ச்சியில் வரணும் சார். ஒரு 70 வயதை கடந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த உலகத்தில் வந்து விடுதலை பெற போகிறான் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அவன் தான் பேசுவான். அந்த மெய்ப்பொருள், பரம்பொருள் இதெல்லாம் பேசுவான். பேச வேணாம்னு நான் சொல்ல, அவனுக்கு வாழ்க்கையை, அவன் வாழ்க்கையை அவன் இன்னும் வாழ தொடங்கலை சார். எனக்கு தெரிஞ்சு அவன் பார்த்தவன் அப்படி தான் இருக்கிறான். அவன் எங்கேருந்து வந்திருக்கிறான்? நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு நீங்கள் படிப்பறிவில் கூட நீங்கள் கட்டுறதா கூட இருக்கட்டுமே, ஆனால் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் அதை நீங்கள் திணிக்க முடியாது. இப்போ உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சி ஒன்று, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் திணிக்கக்கூடாது சார்.
அதுக்கு அவங்க வந்து அடாப்ட் ஆக மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா திணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்படி அதை ஏற்றுப்பாங்க? அங்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழை பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை நடுத்தர வர்க்கத்தை அரசு பள்ளியில் பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும். அப்போ நீங்கள் கொண்டு போயிட்டு ஒரு இடத்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் திணிக்கிறீங்கன்னு ஆகிடுது இல்லை. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் இது வந்து அந்த பள்ளி நிர்வாகம் மட்டுமே இல்லை, அந்த பள்ளி நிர்வாகத்தை தாண்டி யாரோ ஒருத்தர் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. இருந்து இப்படி வந்து ஒரு சொற்பொழிவு செய்யுங்க, இது அப்படியா, இது வந்து அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்து இப்போ பாருங்கள், இது வந்து எதிர்ப்பு வந்துடுச்சு. இப்போ இது எதிர்ப்பு வரலன்னு வச்சுங்களேன், அவன் மாதிரி இன்னொரு 10 பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருப்பான். இது நடக்கு, இதை கேள்வி கேட்கணும் சார். சார் ஒரு நாள் வந்து ஒரு ஸ்கூலுக்கு போகிறேன், ஒரு சென்னையில் ஒரு அங்கே வந்து பார்த்தா வெயில் கடுமையாக இருக்குது. அந்த ப்ளே கிரவுண்டில் வந்து பிள்ளைகளை உட்கார வச்சு வந்து ஒரு கோச்சிங் கொடுக்குறாங்க. நான் பார்க்குறேன், டீச்சர்கள் வந்து கொடையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. நான் கண்ணால் பார்த்த காட்சி தான் சொல்கிறேன். டீச்சர்கள் கொடையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. வந்து கடுமையான வெயிலில் வந்து பிள்ளைகள்லாம் உட்கார வச்சுருக்கிறாங்க. அங்கே வந்து ஏதோ உடற்பயிற்சி சம்மந்தமாக வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்கிறேன். நல்ல வெயில், ஒரு 2 மணி வாக்கு இருக்கும். ஆனால் டீச்சர்கள்லாம் கொடையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க, நான் பார்க்குறேன். அப்போ அந்த பிள்ளைகளும் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்கள் மேலே படுற அந்த வெயில் வந்து அந்த பிள்ளைகள் மேலே படாதா? நீங்கள் மட்டும் பாதுகாப்பாக கொடையை வச்சு நிற்கிறீங்க. இதெல்லாம் எத்தனை வருஷம் கழிச்சு இதெல்லாம் சரியாகும்? என் கண்ணால் பார்க்குறேன் நான். அத்தனை பிள்ளைகளும் கிட்டத்தட்ட ஒரு 100 150 பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து மண் தரையில் உட்காந்துருக்கு நான் பார்க்குறேன்.
ஸோ இதெல்லாம் மாறணும். அப்போ
இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் அடிப்படை அறிவு வேணாமான்னு கேட்குறேன். அங்கே இருக்கிற ஒரு வார்த்தையாக இருக்குது இந்த அறிவு, மற்ற ஆசிரியர்கள்லாம் ஏன் இல்லை? அப்போ அடிமைகளாக இருக்குங்க. எதுக்கு நமக்கு வர்றோம், சம்பளம் வாங்குகிறோம், 30 நாள் முடிஞ்சுன்னா 31வது நாள் சம்பளம். நம்ம எதுக்கு இதெல்லாம் கேட்கணும்? யாரோ ஒரு தமிழாசிரியர் தானே கேட்டிருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு துணிச்சலா. மற்றவங்களாம் சம்பளத்துக்கு அடிமைகள், வாயே திறக்கும். இது மாதிரி இன்னும் இருக்கிறாங்கன்ற நான். இன்னும் பல பள்ளிகளில் வந்து இப்படியான விஷயங்கள் நடக்குது. இது அரசு பள்ளி தான் நினைக்காதீங்க, தனியார் பள்ளியிலையும் நடக்குது, நடக்காமலாம் இல்லை.
ஆனால் இப்போதான் கவனத்துக்கே வந்திருக்கு, வெளியவே வந்திருக்கு இந்த மாதிரி.
இதுக்கு முன்னாடியே வந்திருக்காது. இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக் இவங்க பண்ண வேண்டிய அவசியமே இல்லை சார். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு ஒரு பள்ளி வகுப்பாசிரியர் பண்ணலாம் மோட்டிவேஷன் ஸ்பீக். அதை ஒரு பொது நிகழ்ச்சியில் பண்ணுறாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நடத்துகிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 குடும்பங்கள் இருக்குன்னா அங்கே பேசக்கூடியதை வந்து கேட்டால் நீங்கள் இறைவனை பற்றி இந்த பரம்பொருள் மெய்ப்பொருள் இந்த கர்மங்கள்லாம் தேவை கிடையாது. வாழ்வியல் சம்மந்தமாக பேசுங்க. பல புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. வாழ்வியல் சம்மந்தமாக வந்து ஒரு உறவு முறைகள் சம்மந்தமாக நீங்கள் பேசுங்க. யாருக்கும் எதுக்கும் வலிக்கக்கூடாது. யாருக்கும் வலிக்காமல் பேசுகிறது தான் அங்கே. இங்கே இன்னும் சொல்ல போனால் இங்கே ஒரு குறிப்பிட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தோட காயப்படுத்தலாம் பேச அதுவும் இருக்கக்கூடாது. அதுதான் சொல்கிறேன், ஒரு அட்வைஸாக நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? அந்த அட்வைஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறவங்க மனநிலையை பொறுத்து தான் இருக்குது.
அப்போ அந்த அவன் ஏற்றுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பேசணும். அதுதான் உங்கள் டேலண்ட். ஒரு விஷயம் நல்ல விஷயத்த சொல்லும்போது சார், அதை கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன இப்போ மருந்து எப்படி தேனில் குழச்சி கொடுக்குறாங்க அந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் முரட்டுத்தனமாக திணிக்கலாம் முடியாது, அடி உதம் வாங்கின்னு வரணும். அப்புறம் அப்படி தான் இது நடந்திருக்கு. நீங்கள் நல்ல விஷயத்த சொல்கிறேன் அப்படி சொல்லிட்டு உங்களுடைய மனம் போன போக்கெல்லாம் பேசிட முடியாது. நீங்கள் நல்ல விஷயமா இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரியான எதிர்வினையை உருவாக்குன்றதை யோசிக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து நீங்கள் பேசுறது சரி.
ஓகே ஓகே சார், நன்றி sir. Thank you sir. Thank you sir.
நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.